இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல வந்து கசப்பு, மனைவி மீது, கணவர் மீது, பிள்ளைகள் மீது. ஒரு கணவரானவர் வந்து மனைவி மீது அன்பு செலுத்த வேண்டும், மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது எபேசியர் 5:28-29 அதாவது ஒரு கணவர் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்ற வேண்டும். அதாவது அவர்களுக்கு தேவையான அன்னம், வஸ்திரம், உணவு கொடுத்து அவங்களை ஆதரிக்க வேண்டும். கோபம் இல்லாமல் அன்பு செலுத்த வேண்டும். சில கணவர் எரிந்து எரிந்து ஒரு எரிச்சலின் ஆவி உள்ளவர்களாய் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் தன்னுடைய மனைவியின் மீது அன்பு செலுத்த வேண்டும். மனைவிகளும் கீழ்ப்படிய வேண்டும். சாந்தமும் அமைதியுள்ள ஆவியோடு கூடிய கற்புள்ள நடக்கையை காண்பிக்க வேண்டும். இரண்டு பேருமே இணைந்து செயல்பட வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, நீ அமைதியா இருந்தனா நான் உனக்கு வந்து அன்பு செலுத்துவேன் அப்படின்னு, கோவப்படாம இருப்பேன். அப்படி இல்லை, நீங்களும் அன்பு செலுத்த வேண்டும், அவங்களும் கீழ்ப்படிய வேண்டும். இரண்டும் இணைந்து செயல்படும் பொழுது அதில் பெரிய வெற்றியை காணலாம். ரூத் வாழ்க்கை எடுத்துக்கொண்டா அவங்களுக்கு அநேக கசப்பு, போராட்டம். ஆனாலும் ஆண்டவரை அவங்க விடாம பின்பற்றினாங்க. அதனால கர்த்தர் உங்க கசப்பு நிறைந்த வாழ்க்கையை மதுரமாக மாற்றினார். அன்னாள் பிள்ளை இல்லாம ரொம்ப கசப்பு நிறைந்த வாழ்க்கை, நித்தம் நித்தம் அவங்களுக்கு வேதனை, நிந்தை. ஆனாலும் தேவனிடம் போய் விண்ணப்பம் பண்ணாங்க. கர்த்தர் அவங்க ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதித்தார். லேயாள் ஒரு பிடிக்காத ஒரு வாழ்க்கை, அற்பமாய் நடத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனாலும் அவங்க கர்த்தரை துதித்தாங்க. ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் பொழுதும் கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதித்தார். இது போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் அநேக கசப்புகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையும் மதுரமாக மாற்ற வல்லவர். கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைவுபடும் பொழுது கர்த்தர் அவருடைய வேலையில் அந்த வெறுமையான அந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். அதுபோல உங்கள் வாழ்க்கையில் இன்று நீங்க வெறுமையான தண்ணீரை போல வெறுமையா இருக்கலாம். கர்த்தர் உங்களை களிப்பாய் திராட்சரசமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.